தோழமைகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து காய்கறிலாம் போட்டு குருமா வைக்க போகிறேன். Vegetable kurma. இது வந்து நீங்கள் சப்பாத்தி, பூரி, தோசை எல்லாத்துக்குமே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சாப்பாட்டுக்கு கூட நல்லாயிருக்கும். எல்லாத்துக்குமே இது ரொம்ப ஈஸியான வேலை தான். கேரட், பீன்ஸ், பட்டாணி, 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை, பெரிய வெங்காயம், கொஞ்சம் தேங்காய், தக்காளி 2 நான் மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன். சீக்கிரமாக செஞ்சிடலாம். நல்லெண்ணெய் ஊற்றி அப்பயும் போல் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு, பருப்பு, கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போது 4 சோம்பு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம், ஒரு பட்டை, 2 கிராம்பு, கேரட், பீன்ஸ், பட்டாணி வந்து நான் ஃப்ரோசன் பட்டாணி தான் வச்சுருக்கேன். ஸோ அதனால் அதை கடைசியாக போட்டுக்கலாம். ஏன்னா அது ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை. அதனால் கடைசியாக போட்டுக்கலாம். இது எண்ணெயில் கொஞ்சம் நேரம் வணங்கட்டும். ஒரு 5 நிமிஷம் மட்டும் எண்ணெயில் வணக்கிட்டிங்கன்னா போதும். அது எதுக்குன்னா காய் குழையாமல் இருக்கும், அதுக்காக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி ஊற்றியாச்சு. தக்காளி அரிஞ்சு போடுறதுனால நீங்கள் போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இப்போது கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இது ஒரு 10 to 15 நிமிஷம் வரைக்கும் நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து தேங்காவை நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். தேங்காய் பால் எடுக்கிற மாதிரி அரைக்க வேண்டாம், ஓரளவுக்கு அரைச்சிங்கன்னா போதும். இந்த பதத்தில் பட்டாணி போட்டுக்கலாங்க. இப்போ ஒரு ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கலாம்.
காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து இந்த அரைச்சி வச்ச தேங்காயை அதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பிஞ்ச் மட்டும் கொஞ்சமாக, சொல்லப்போனால் ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட் கொடுக்கும், வாசமாக இருக்கும். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தான் போடுறேன். இப்போது கொத்தமல்லி தழை போட்டு இறக்கி வச்சுடுவோம். Vegetable kurma ready. நன்றி.